கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்று மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 3 இறைவசனம் 21. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். அதாவது அந்த யூத மக்களுக்கு வந்து அவர் நற்செய்தி அறிவித்து கொண்டிருக்கிறார். அந்த டைம் என்ன பண்ணுறாங்க, அவரை வீட்டுக்கு கூட்டுருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்றதான் அவர் வந்து மக்களுக்கு ஒரு சொல்லியிருந்தார். உலகத்தின் பின்னாடி வந்து மக்கள் போகக்கூடாது, இறையாட்சியை கட்டி எழுப்பணும், தந்தையின் திட்டத்தை நிறைவேற்றணும்ன்ற ஒரு ஆர்வத்தில், ஒரு வைராக்கியத்தில் தான் அவர் வந்து நற்செய்தி சொல்லியிருந்தார். அந்த டைம் வந்து அவங்கள வந்து வீட்டுக்கு வர சொல்ல அவர் கூப்பிடுறாங்க. அதிகாரம் 3 இறைவசனம் 27. முதலில் வலியவரை கட்டினால் அன்றி அவ்வலியருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையடிக்க முடியும்ன்றார். ஸோ அதில் என்ன சொல்ல வர்றார் ஆண்டவர்னா, இந்த உலகத்தை ஆள்வது சாத்தான். இந்த உலக மக்களுக்கு சாத்தான் தான் தேவன். இந்த சாத்தானுடைய ஆளுமையிலேருந்து, அரசாட்சியிலேருந்து பிரிக்க தான் அவர் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தந்தை திட்டத்தை நிறைவேற்றார். அந்த டைம் தான் வந்து தான் அவங்க வந்து கூப்பிடுறாங்க. அன்னை மரியாவும் அவங்கள வந்து கூப்பிடுறாங்க. ஸோ அன்னை மரியா வந்து கூப்பிடுறது வந்து அது வழக்கமாக கூப்பிடுறது தான். ஏற்கனவே அவர் கோயிலில் கொண்டு 12 வயசில் கோயிலில் கற்பித்து கொண்டிருந்தார். அந்த டைம் வந்து கூப்பிடுவாங்க. ஒரு தாய் ஒரு பிள்ளையை வந்து எதிர்பார்த்து அவர் வந்து டைம் ஆச்சே வந்து சாப்பிடலையே என்று கூறுறது தப்பு கிடையாது. யார் என்னுடைய வார்த்தையை கேட்டு, தந்தையை வார்த்தையை கேட்டு நடக்கிறார்களோ அவங்க தான் என் தாயும் தந்தையும் என்று சொல்லுவார் இயேசு. பட் அது இவங்க அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, தப்பாக புரிஞ்சுக்கினாங்க. அது அப்படி கிடையாது. தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்ற முதல் முதல்ல வந்து தயாராக இருந்து தன்னை முழுமையாக கொடுத்த ஒரே தாய் அன்னை மரியா தான். அன்னை மரியா தான் முதல் முதல்ல வந்து பரிசுத்த ஆவியார் பெற்று கருவூல இயேசு ராஜாவை பெற்று இறை வார்த்தையை சுமந்து அதை வந்து தன் மக்களுக்கு கொடுத்த ஒரே தாய் அன்னை மரியா தான். அவங்க தான் முதல் வந்து நம்ம இறைவனின் பேழை, இறைவனின் பேழை தான் அன்னை மரியா. அவங்க தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முதல் முதல்ல வந்து ஈன்றெடுத்து தன்னுடைய தந்தை திட்டத்தை நிறைவேற்றுற முதல் தாய் அன்னை மரியா தான். ஆனால் சில பிற இனத்தாளர்கள் வந்து தப்பாக பேசுவாங்க. ஆனால் எப்பவுமே ஒரு தாய் வந்து ஒரு பிள்ளையை வந்து எப்பவுமே தேடுறது சகஜம் தானே. அன்றைக்கி 12 வயசில் வந்து போதகர்கள்ட்ட இருந்து அவர் கற்பித்து கொண்டிருந்தார். நம்ம காணாமல் போயிட்டார். அப்புறம் போய் தேடுறாரு. தந்தை திட்டத்தை நிறைவேற்றான்றது மரியாவுக்கு தெரியும். இங்கும் வந்து இந்த இடத்துல வந்து தந்தையோட திட்டத்தை நிறைவேற்றான்றது மரியாவுக்கு தெரியும். அதில் மரியா என்ன சொல்கிறாங்க, கூப்பிட்றாங்க. அது மாதிரி அவங்க சாப்பிடுவாங்க, அது மாதிரி இவ்வளோ நேரம் அங்கேயே இருக்கீங்களேன்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்றவர்கள் யார், அவங்க தான் என் தாயும் சகோதரன் சொல்கிறாரு. ஸோ அது ஒன்றும் தப்பு இல்லையே.
எல்லாம் அவர் என்ன சொல்றாரு, இந்த உலக மக்களை வந்து காப்பாற்ற, சாத்தான் பிடியில் இருக்கின்ற இந்த உலக மக்களை காப்பாற்றுறதுக்காக அவர் அப்படி சொல்றாரு. ஏன்னா இந்த உலகமே இப்போ வந்து சாத்தானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதுதான் அரசாட்சி, இந்த அரசாட்சி ஆண்டு கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த அரசாட்சியில் வந்து, இந்த சாத்தானுடைய அரசாட்சியில் இந்த மீடியாக்கள் என்ற போர்வையில், கலாச்சாரம் என்ற போர்வையில் மக்கள் வந்து இப்போ தப்பு தப்பாக போயின்னு இருக்காங்க. ஸோ அதுலேருந்து மக்களை மீட்டு பரிசுத்த ஆவியை தந்து அவங்கள வந்து மீட்கணும், அவங்கள வந்து பரிசுத்தமாக வாழ வைக்கணும், அன்பாக வாழ வைக்கணும், பாசமாக வாழ வைக்கணும், ஒற்றுமையாக வாழ வைக்கின்றனால தான் ஆண்டவர் வந்து கஷ்டப்படுறாரு. அதான் அவருடைய இலக்கு, அவர் திட்டம். அதான் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுறது அவருக்கு முழு முழு ஆர்வம். அதிகாரம் 3:27, முதலில் வலியவரை கட்டினால் அன்றி அவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையடிக்க முடிந்தார். அவரை கட்டி வைத்த பிறகுதான், சாத்தானை கட்டினாதான், இந்த உலகத்தில் சாத்தானை கட்டினாதான் அந்த வீட்டில் உள்ள பொருளை கொள்ளையடிக்க முடியுன்றார். ஸோ இந்த உலகத்தில் சாத்தான் பிடியிருக்கிற மக்களை சாத்தான் பிடியிலிருந்த சாத்தானை கட்டி போட்டாதான் இந்த உலக பரிசுத்த ஆவியர் பெற்று இந்த உலக கலாச்சாரத்தை விட்டு விட்டு அவங்க அன்பும் பாசமாகவும் இறை திட்டத்தை நிறைவேற்ற இறையாட்சிக்குள்ளே வருவாங்க. அதனால தான் அவர் அப்படி சொல்றார் ஆண்டவர். ஸோ அதுலேயே அவர் ஆண்டவர் சொல்றது என்னன்னா, நல்லதே பேசினாலும் சரி, இறையாட்சி திட்டத்தை பேசினாலும் சரி, ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணாலும் சரி, இந்த உலகம் உங்களை ஏற்காது, உங்களை மதிமயங்கவன் தான் சொல்லும், பேய் பிடித்தவன் தான் சொல்லும். ஏன்னா நீங்கள் இறையாட்சி திட்டத்தை நிறைவேற்றுங்க. ஆண்டவரே சொல்லியிருக்காருல்ல, என் திட்டத்தை நிறைவேற்றவர்கள் வந்து துன்பத்தில் ஆளுவார்கள்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் வந்து நல்லது பேசினாலும் சரி, நல்லது செய்தாலும் சரி, நீங்கள் எது பண்ணாலும் சரி, உங்களை வந்து இந்த உலகம் திட்டம், உங்களை வந்து உலகத்தை லாக்கில் இருந்தாலும் சொல்லும். ஸோ இங்கே எல்லா இடத்துலையும் நடக்குது இது மாதிரி. இப்போ நம்ம அன்பியத்திலும் சரி, நல்லது செய்யலாம்னு நினச்சா அவனை தலைவரை திட்டுவாங்க. பங்குலையும் சரி, கோயிலையும் சரி, சமுதாயத்திலும் சரி, செய்கின்ற வேலையும் சரி, நல்லது நினச்சி போனாலே அங்கே உங்களுக்கு பிரச்சனை தான். பைத்தியக்காரன், மதிமயங்கவன் தான் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஆண்டவருக்கு அது தப்பு இல்லை. ஆண்டவர்னா தந்தையுடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றணுன்றது தான் அவருடைய கருத்து. ஸோ அதே தான் நம்ம சீடர்கள் எல்லாமே தந்தையுடைய உள்ளத்தை நிறைவேற்ற இந்த சாத்தான் பிடியில் இந்த உலகத்தை வந்து காப்பாற்றி இறையாட்சி கொண்டு வந்து கட்டி எழுப்பணுன்றதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திட்டம். ஸோ அதுதான் அவர் சொல்லியிருந்தார். அதிகாரம் 3 இறைவசனம் 29, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், தூய ஆவியரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார், அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவர். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். ஸோ என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து அவர் வந்து பேய்களை ஓட்டுறது, புதுமைகளை செய்து வந்து இவர் வந்து பேய்களின் தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை, அது தப்பு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியார் பெற்று பரிசுத்த ஆவியார் மூலமாக தான் எல்லாத்தையும் அவர் பேய்களை ஓட்டுறார், நோய்களை குணமாக்க எல்லாம் செய்கிறார்.
ஒரு மனிதன் அவர் உள்ளத்தில் வந்து பரிசுத்த ஆவியார் வந்தால் தான் அவன் வந்து இந்த உலகத்தை பற்றி சிந்திக்க முடியும். உலகம் வந்து எந்த நிலைமையில் போய் நிற்கிறது சிந்திக்க முடியும். எப்படி போகுதுன்னு சிந்திச்சு அதை பரிசுத்தம் அந்த உலக மக்களை வந்து சாத்தான் பிடியிலிருந்து மாற்றி பரிசுத்தமாக்கி கொண்டு வர முடியும். ஸோ அதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியார் வந்து தான் பரிசுத்த ஆவியார் மூலியமாக தான் அந்த சாத்தானையும் பேய்களையும் ஓட்டுறார். பரிசேயர்கள் வந்து யூதர்களை வந்து இவர் தப்பாக பேசுகிறாரு, இவர் பேய்களின் தலைவன் அப்படின்னு சொல்லி இவர் மேலே ஒரு பொறாமை சுத்துறாங்க, இவர் மேலே வந்து அநியாயமாக பழி போடுறாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இஸ்ரவேல் தேவனுடைய தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்றுறது தான் இவருடைய திருவுள்ளம். அதுதான் அவர் சொல்றார், யார் என்னுடைய இறைவார்த்தை கேட்டு தந்தையின் திட்டத்தை நிறைவேற்றுறாங்களோ அவர் தான் என்னுடைய தாய் தந்தைன்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் நம்ம அந்த உலகத்தில் இருக்கிற சாத்தான், உலகத்தினுடைய சாத்தான் ஆட்சியில் நம்ம செல்லாமல் உலகத்தை வந்து நம்ம கட்டி போடணும். உலகத்தை கட்டி போடணும்னா நம்மளை முதல்ல நம்ம கட்டி போடணும், நம்மளுடைய நிலையை கட்டி போடணும். நம்ம இப்போ எப்படி இருக்கிறோம்? நம்ம சாத்தானுடைய அடிமைத்தனத்தில் இருக்கிறோமா இல்லை பரிசுத்த ஆவியுடைய அடிமைத்தனத்தில் இருக்கிறோமா நீங்கள் பார்க்கணும். இந்த உலக காரியங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா சாத்தானுடைய அடிமைத்தனத்தில் இருக்கிறீங்க. அதை நீங்கள் முதல்ல கட்டி போடுங்க. கட்டி போட தான் நீங்கள் வெளியே வர முடியும். நீங்கள் வெளியே வந்து பரிசுத்தமாக வாழ்ந்து மக்களையும் பரிசுத்தமாக வாழ வைக்க உங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் ஆண்டவர் கொடுப்பார். பரிசுத்தமான வல்லமை அப்போ தான் கிடைக்கும். நீங்களும் பேய்களை ஓட்டும் நோய்களை போக்கும் வல்லமை சக்தி ஆண்டவர் இயேசு உங்களுக்கு தருவார் அவர். அதனால் எப்பவுமே சரி, நான் இந்த கடவுளுடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றினா பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதுக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதில் அதிகாரம் 3 இறைவசனம் 30, இவனை தீயாவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். பாருங்க, தீயாவி பிடித்தது சொல்கிறாங்க, ஆனால் தப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்க? பரிசுத்த ஆவியாரை வந்து தப்பாக சொல்கிறாங்க. அவர் பரிசுத்த ஆவியை பெற்று தான் மக்களை வந்து தீயாவிலிருந்து போற்றி அந்த பாவத்திலிருந்து போக்கி அவங்கள பரிசுத்தமாக்கி இந்த தந்தையின் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வந்து அந்த இறை வார்த்தையை சொல்கிறாரு. ஆனால் அவங்க வந்து அங்கே இருக்கிற ஆளுங்களும் அவங்கள வந்து தப்பாக பேசுகிறாங்க. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடாது. பரிசுத்த ஆவியார் தப்பாக பேசலாம், மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. வாக்கு மாறா தேவன். அதனால் எல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. 34 சொல்கிறாங்க, அதிகாரம் 3:34, தம்மை சூழ்ந்து அமர்ந்திருப்பவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாய் என் சகோதரன் இவர்களே, கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றவே என் சகோதரரும் தாயும் ஆவார் என்றார். கரெக்டாக சொல்லியிருக்கார். அதாவது என் ஆண்டவருடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றவர்கள் எவரோ அவரே என் தாயும் சகோதரன் ஆவார். அதில் என்ன தப்பு இருக்கு? தப்பு கிடையாது. யார் யார் வந்து ஆண்டவர் திருவுள்ளத்தை நிறைவேற்றாங்களோ அவர் தான் தாயும் சகோதரன் சொல்றார். கரெக்டு. ஆனால் அன்னை மரியா வந்து ஏற்கனவே பரிசுத்த ஆவியால் பெற்று முதல் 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 வந்து இறைவனின் பேழை என்ற அந்த வார்த்தையை எடுத்தது அன்னை மரியா தான். அன்னை மரியா இந்த உலகத்தில் இல்லைன்னா ஆண்டவர் வந்து பிறந்திருக்க முடியாது. பரிசுத்தமாக வாழ்ந்த ஒரே ஆண்டவருக்காக வாழ்ந்து, இஸ்ரவேல் தேவனுக்காக வாழ்ந்து, அந்த இஸ்ரவேல் தேவன் வந்து என் வயிற்றில் பிறக்கணும் என்று வாழ்ந்து அதுக்காக வாழ்ந்தவங்க, கடவுளுக்காக வாழ்ந்தவங்க. இந்த உலகத்தை மீட்கும் திட்டத்துக்கு முதல் தூதர் யாரானா, முதல் வந்து நற்செய்தியாளர் யாரானா அன்னை மரியா தான். அன்னை மரியா போல் இந்த உலகத்தில் வந்து அவங்க மாதிரி எவ்வளோ துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க வந்து அந்த கடைசியில் சாவு வரைக்கும் கூட இருந்தாங்க. ஏன் இருந்தாங்க? தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்ற தான் கூட இருந்தாங்க. அது மாதிரி தான் ஒவ்வொரு தாயும் சகோதரர்களும் இருக்கணுன்றேன். தன் தாய் வந்து தன் பிள்ளை வந்து கெட்டு போகக்கூடாது, பரிசுத்த ஆவியார் வல்லமையில் பெற்று அவங்க வந்து பிரகாசமாக அந்த உலகத்தில் வாழும் என்று ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் தாய்க்கு ஆசை இருக்கணும். அவன் பேச்சுக்கு அவன் போக்கு விட்டுவிட்டா அவன் பிள்ளை வந்து மாறி எப்படியா போயிடுவான். ஒவ்வொரு பிள்ளைகள் நல்லா வந்து இறையாட்சியில் வந்து கட்டி எழுப்பணும், நல்லா இந்த பைபிளை படிக்கணும் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் கல்வி அறிவு. முதல்ல இந்த பைபிளை படித்ததான் நிலைவாழ்வு பெற முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து கடவுள் திருவுளத்தை திட்டத்தை நிறைவேற்றுவர் யாரோ அவரை என் தாயும் சகோதரர் சொல்கிறாரு. அதே மாதிரி நம்மளும் நம்ம வந்திருக்கிற அனைவரும் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றணும். அன்னை மரியா எப்படி இறைவனை சுமந்து நற்செய்தியாளர் முதல் நற்செய்தியாளர் வந்தாங்களோ அதே மாதிரி நாமளும் வந்து அன்னை மரியா போல் இறை வார்த்தையை ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து உலகெங்குமே சென்று நற்செய்தி அறிவிக்க நல்லா தயாராகணும். இந்த சாத்தான் பிடியில் இருந்த மக்களை வந்து பரிசுத்த ஆவியரை தந்து அந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். அனைவரும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். தந்தையை உம்மை போற்றுகிறேன், புகழும் ஆராய்க்கிறப்பா, இயேசுவை ஆராய்க்க அன்பு செய்யணுமப்பா. அப்பா, இதே போல் அன்னை மரியா போல் நாங்கள் இறைவார்த்தையை சுமந்து உலகம் சென்று நற்செய்தி அறிவிக்க வல்லமையில பிள்ளைகளை மாற்றும் இயேசுராஜா. அதே போல் யார் என் இறைவார்த்தையை கேட்டு அதை மாதிரி நடக்கிறார்களோ என் தாயும் தந்தையும் சொன்ன ஆண்டவரே, அதே மாதிரி நாங்களும் இறைவார்த்தையை கேட்டு தந்தையுடைய வார்த்தை திட்டத்தை நிறைவேற்ற வல்லமையில பிள்ளைகளை மாற்றும் அப்பா. எவ்வளோ துன்பங்கள் கஷ்டங்கள் வாழ்வில் வந்தாலும் இறைவார்த்தையை எடுத்து சென்று இந்த உலகம் ஃபுல்லாக சென்று இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக சமுதாயம் ஃபுல்லாக உலகம் முதல் இந்தியா ஃபுல்லாக சென்று நற்செய்தி அறிவிக்க வல்லமையில பிள்ளைகளை மாற்றும் அப்பா. சாத்தான் பிடிகள் சித்தாமல் இறையாட்சி கட்டியெழுப்ப வல்லமையில பிள்ளைகளை மாற்றும்பா. மாற்றியதுக்காக நன்றி இயேசுவே. எல்லோரும் நல்லா கணப்பு எங்கள் ஆண்டவர் ரட்சகர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.